وعلى آله وصحبه أجمعين. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு நல்ல முயற்சி, ஒரு நல்ல தொடக்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனுடைய இந்த உன்னதமான நியத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி வைக்கணும். அதாவது ஷேக் பேசும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இந்த மக்தப் மதரசா பற்றி சொன்னாங்க. உண்மையிலே அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான் நம்முடைய சமுதாயத்திற்கு வந்து. அது இல்லாத இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஒரு பாதிப்பு தான். நிறைய பள்ளிவாசல்களில் வந்து மக்தப் மதரசாங்கிற ஒரு யோசனை, ஒரு ஐடியாவே இப்போ இல்லாமல் இருக்கு. ஏன்னு சொன்னால் அதோடைய மிக முக்கியமான ஒரு காரணம் வந்து நம்மளுடைய பள்ளிக்கூடங்கள், நம்ம மாணவர்களுடைய பிஸியான ஸ்கெடியூல் தான். அதில் வந்து நானும் அந்த மக்தப் மதரசால ஒரு மாணவனாக இருந்து வந்தேன். எட்டாவது ஆறாவதுலேருந்து படிக்கும் பொழுது எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ராயப்பேட்டையில் தான் என்னுடைய ஏரியா, நம்ம ஏரியா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மக்தப் மதரசா. அப்போ தான் ஆரம்பம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தஜ்வீத் முறைப்படிலாம் அப்போல்லாம் கிடையாது, ரொம்ப ரேர் தான் தஜ்வீத் முறைப்படிலாம். இப்போ தான் அல்ஹம்துலில்லாஹ் அதனுடைய விழிப்புணர்வு நிறையா வந்துருச்சு. அப்போ அந்த மதரசாவில் வந்து தஜ்வீத் முறைப்படி சொல்லித்தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய வாப்பா வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் என்னையும் என்னுடைய தம்பியும் வந்து அங்கே சேர்த்தாங்க. அப்போ கரெக்டாக நாங்கள் வந்து நான் அஞ்சாவது படிக்கிறேன். அப்போ அங்கே ஆரம்ப நிலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கரெக்டாக அந்த அலிஃப் பாத்தா எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், மஹ்ரஜோட தஜ்வீதோட அங்கே நம்ம வந்து கற்று கற்றுக்கொண்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறாவது ஏழாவதுல வந்து எப்போ போவோம்னு சொன்னால் மக்ரிப் முடிச்சுட்டு போவோம், இஷாக்கு வந்துடுவோம், மூணு நேரம். அப்போ இந்த டியூஷன் கல்ச்சரு இப்போ படுத்துகிறாங்க பாருங்கள் பசங்களை, அந்த கல்ச்சர்லாம் கிடையாது. ஸ்கூல் மட்டும்தான் படிக்கிறது. இப்போ தான் வந்து ஸ்கூலில் ஸ்கூலில் படிக்கிறாங்க இல்லையோ, டியூஷனில் தான் அதிகமாக படிக்கிறாங்க. அப்போது அதெல்லாம் கிடையாது. அப்போ வந்து என்ன பண்ணுவோம்னா முழுக்க முழுக்க அங்கே தான் இருப்போம். தர்பியா கிளாஸு, துவாக்கள் அப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் அல்லாவோட கிருபையினால நம்ம வந்து கொஞ்சம் ஹிப்ஸில் ஆர்வப்பட்டோம். கொஞ்சம் நல்லா மரணம் சக்தி கொஞ்சம் கொடுத்துருந்தான். அப்போ என்ன பண்ணோம்னு சொன்னால் கடைசி ஜூஸு, சூரத்து ஜூஸு, முப்பதாவது ஜூஸு, இருபத் இருபத்தொம்பது ஜூஸு, இதெல்லாம் நான் மனனம் செஞ்சோம். செஞ்சுட்டே இருக்கும்போது எட்டாவது வந்து பாதி, எட்டாவது பாதியில் குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு.
அப்போது வாப்பா வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஹிப்ஸு பண்ணுறதுக்கு முழு முழு நேரமாக ஹிப்ஸு பண்ணுறதுக்கு ஆர்வம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து என்னென்னா ஒரு விவரம் தெரியாத தெரியாத வயசு. இப்போலாம் வந்து நாலாவது மூணாவது நல்ல விவரமாக இருக்காங்க பிள்ளைங்க. அப்போல்லாம் வந்து பத்தாவது இருந்தாலும் விவரமே தெரியாது. அப்போது வந்து சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், ஒரு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு சேர்ந்தாச்சு. சரி ஸ்கூலை விட்டு போகலாம், ஸ்கூலை விட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே நல்லா வந்து நம்ம நம்ம அந்த அம்ஜக்கரையில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது, பெரிய பள்ளி இப்போ கூட இருக்குது. அங்கே மதரசா அங்கே சொல்லி தருவாங்க அங்கே ஹிப்ஸு. அப்போ அந்த நம்ம அஹ்லே ஹதீஸு ஜாக்கில் மர்க்கஸில் இந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் யாருமே எடுக்கலை. அப்போது அல்ஹம்துலில்லாஹ் இப்போ எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய அந்த ஜம்மியத்தில் நம்மளுடைய ஒரு இதில் வந்து இந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. அல்லாஹ் கிருபையினால இரண்டு வருஷங்கள் இரண்டு வருடங்களில் அல்ஹம்துலில்லாஹ் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசு இருக்கும், பதிமூணு பதினாலு வயசு கூட இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், இப்போ ஸ்கூல் படிக்கணும். ஸ்கூல் படிக்கிறதுக்கு வந்து எட்டாவது கூட படிக்கல நான், எட்டாவது பாதியிலே விட்டுட்டு வந்துட்டேன். அப்போ வந்து கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் முடிக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் முடிக்கிறேன். முடித்ததுக்கப்புறம் அந்த டிசம்பர் மாதத்துலேயே என்ன பண்ணணும்னு சொன்னால் எயித்து எழுதுறோம். அப்போ எயித்து எழுதுனா தான் டென்த்து எழுத முடியும். இப்போ நைன்த்து எல்லாம் ஆல் பாஸ். அப்போ எயித்து எழுதுனா தான் டென்த்து எழுத முடியும். எயித்து வந்து டிசம்பர் மாதத்தில் எழுதுகிறேன். அதே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையினால அதே வருஷத்தில் மார்ச் மாதம் டென்த்தையும் எழுதுறேன். அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ்வோட கிருபைக்கு பிறகு அது வந்து நம்ம வாப்பாக்கு தான் போவோம். அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வந்து அவங்களுடைய முயற்சி, அவங்க வந்து நம்மளுக்கு அந்த கைட் பண்ண விஷயம். குறிப்பாக அதில் என்ன நான் நம்ம படிப்பேன், நான் இது எதுக்குன்னு சொல்கிறேன்னு சொன்னால், பெற்றோர்களுடைய ஒரு கைடு இருக்கணும், அவங்களுடைய வழிகாட்டுதல். Petrorgal வந்து ஸ்கூலில் வந்து அவங்கள பசங்களை விட்டுட்டாங்க, அவ்வளோதான், அதோடு அவங்க முடிஞ்சிருச்சு. மக்தபில் விட்டுட்டாங்க, முடிஞ்சிருச்சு அவங்க வேலை. என்ன ஏது என்ன படிக்கிறாங்க, அவங்களுடைய ஆர்வம் என்ன, ஆர்வம் ஊட்டணும். எப்போலேருந்து ஊட்டணும்னு சொன்னால் முதலாக ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்கூலில் சேர்க்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக அதனை ஆர்வம் ஆர்வப்படுத்தணும். குர்ஆனுடைய மகிமை, இஸ்லாத்தினுடைய மகிமை, அது வேறுலேயே என்ன பண்ணணும்னு சொன்னால் ஆர்வம் ஊட்டணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும். இப்போ இந்த ஆறாவது சேர்க்குறீங்க இங்கே இன்ஷா அல்லாஹ், சேர்க்கும் பொழுது கம்பல் பண்ணி சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு ஆசை இருக்கும், உங்களுக்கு ஆசைகள் இருக்கும். ஆனால் பிள்ளைகளுக்கு ஆசையை ஊட்டி சேர்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று வருடம்லாம் தேவைப்படாது, ஒரே வருடத்தில் முடிச்சிடலாம். ஒரே வருடம். இப்போ கூட சில மாணவர்கள் இருக்காங்க, எட்டே மாசத்துல, இப்போ ஒரு பையன் எட்டே மாசத்துல முடிச்சிருக்காரு ஹிப்ஸ். மூன்று வருடங்கிறது ஒரு அதிகபட்ச காலம், அந்த காலத்துல வந்து முடிச்சிடணும். அப்போ இந்த விஷயங்கள் வந்து நம்ம வந்து கவனத்துல போகணும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன்.
அல்லாஹ் யாருக்கு நல்லதை நாடுறானோ அவருக்கு மார்க்கத்தினுடைய கல்வியை அல்லாஹ் கொடுப்பான். அப்போ உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுக்கு அல்லாஹ் நல்லதை நாடுறான்னு சொன்னா மார்க்கத்தினுடைய அடிப்படையான விஷயம் வந்து குர்ஆன். நீங்க வந்து உலகத்துல இருக்கக்கூடிய இமாம் ஷாஃபி, இமாம் ஹனஃபி, மாலிகி, அதுக்கு முன்னாடி உள்ள சஹாபாக்கள் யாரை எடுத்தாலும், எவ்வளோ பெரிய ஆலிம்கள் இன்ன வரைக்கும் உள்ள ஆலிம்கள் எடுத்தாலும், அநேகமான ஆலிம்கள் முதலாவது கவனம் வந்து குர்ஆன்ல தான் இருக்கும். குர்ஆனுடைய மரணம், குர்ஆனுடைய மரணத்துக்கு பிறகு அவர்களுடைய கல்வியினுடைய தேடல் பயணம் தொடரும். அடிப்படையான விஷயம். சில முக்கியமான ஹதீஸ்களை சொல்லி வந்து சொன்னா நீங்க ஆர்வம் ஊட்டுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குர்ஆனை மரணம் செய்தவர்கள் அவர்களுடைய தரஜா வந்து மறுமை நாள எப்படி இருக்கும்னு சொன்னா, யுகாலு லி சாஹிபில் குர்ஆன், திர்மிதியில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். அதாவது குர்ஆன் மரணம் செய்ததற்கு சொல்லப்படுமா மறுமை நாள்ல, இக்ரா, நீங்கள் ஓதுங்கள், இக்ரா ஓதுங்கள், வர்த்தகி முன்னேறுங்கள், வரத்தில் அழகாக ஓதுங்கள், கமா குந்த துரத்தில் ஃபி துன்யா, எப்படி நீங்க இந்த உலகத்துல வந்து அழகான முறையில ஓதிட்டு இருந்தீங்களோ அதே போல இப்போ ஓதுங்க. ஃபஇன்ன மன்சிலதக இன்த ஆஹிரி ஆயத்தின் தக்ரா பிஹா, உங்களுடைய மன்சில், உங்களுடைய அந்த இடமானது, ஜன்னால இருக்கக்கூடிய இடமானது, நீங்க கடைசி ஆயா எங்க நீங்க முடிக்கிறீங்களோ, வசனம் எங்க முடிக்கிறீங்களோ அதான் உங்களுடைய இடம். அப்ப இந்த மாதிரியான ஹதீஸ்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு சேர்க்கறதுக்கு முன்னாடி, அதற்கு முன்னாடி ஆர்வம் ஊட்டணும். இன்னொரு ஹதீஸ் பாருங்க, யஜீஉல் குர்ஆனு யௌமல் கியாமா, சஹீஹ் திர்மிதி அதில் வருது. அல்பானி ரஹ்மத்துல்லாஹ் சஹீஹ் ஹசன் என்ற ஒரு தரஜால வச்சிருக்காங்க. யஜீஉல் குர்ஆனு யௌமல் கியாமா, குர்ஆன் வருமா மறுமை நாள்ல, யௌமல் கியாமா. ஃபயகூல், அது சொல்லுமா, யா ரப் ஹல்லிஹி, இவரை கௌ கௌரவப்படுத்தியா அல்லாஹ், இவரை கௌரவப்படுத்தக்கூடிய ஆடையை குடையா அல்லாஹ் அப்படின்னு சொன்னோன்னே, ஃப யுல்பசு தாஜுல் கராமா, அவனுக்கு கிரீடம், அவருக்கு கிரீடம் அணிவிக்கப்படும். அந்த குர்ஆனை மரணம் செய்தவருக்கு கிரீடம் அணிவிக்கப்படும். சும்ம யகூல் யா ரப்பி ஜித்ஹு, இன்னும் அதிகப்படுத்தியா அல்லாஹ். யார் சொல்வது? குர்ஆன். குர்ஆன் சொல்லும், யா ரப்பி ஜித்ஹு, இன்னும் அதிகப்படுத்து. ஃபயுல்பசு ஹுல்லத்துல் கராமா, அவருக்கு கௌரவம் மிகுந்த ஒரு ஆடை அணிவிக்கப்படும் மறுமை நாள்ல. சும்ம யகூல் யா ரப்பி, பிறகு அது குர்ஆன் சொல்லுமா, இர்தி, அவரை பொருந்திக் கொள்வாயாக, இர்தி, அவரை பொருந்திக் கொள்வாயாக. ஃபயர்தா அன்ஹு, அல்லாஹ் வந்து அவரை பொருந்திக் கொள்வான். ஃபயுகால், பிறகு சொல்லப்படும், இக்ரா வர்கி, ஓதுங்கள், முன்னேறுங்கள். வதுசாது பிகுல்லி ஆயத்தின் ஹசனா, ஒவ்வொரு வசனத்திற்கும் உங்களுக்கு நன்மை இருக்கின்றது.
இதெல்லாம் யாருக்கு? யாரு நம்மளுடைய குர்ஆனை மரணம் செய்தவங்க உள்ள ஒரு விஷயம். எல்லாருனாலையும் குர்ஆன் மரணம் செய்ய முடியாது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் அல்லாஹ் யாருக்கு தௌஃபீக் தரானோ அவங்களால முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் நம்ம Pillaigal மட்டும்தான் மரணம் செய்ய முடியும்னு நினச்சிக்காதீங்க. ஆறாவது ஏழாவது படிக்கிற பிள்ளைங்க பெரியவங்களும் மரணம் செய்யலாம். ஒவ்வொருத்தரும் மரணம் செய்யலாம். முயற்சி செய்யறதுல என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்குறேன். முயற்சி செய்யுங்க. எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, எனக்கு வந்து இனிமேல் தஜ்வீதெல்லாம் எப்படி நான் வந்து ஓதுவது? சஹாபாக்கள் வந்து எப்போ வந்து இஸ்லாத்துக்கு வந்தாங்க? நிறைய சஹாபாக்கள் நாற்பது வயசுக்கு மேலே வந்தாங்க. சில சஹாபாக்கள் குர்ஆன் மரணம் செய்யலையா? சரி ஓகே, அவங்களுடைய தாய்மொழி வந்து அரபி, அதனால அவங்க குர்ஆன் மரணம் செஞ்சுட்டாங்க. நிறைய இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேர் நாற்பது வயசு ஐம்பது வயசு மேலே குர்ஆனை மரணம் செய்கிறார்கள். நம்மள்ட்டயே அந்த முயற்சி இல்லை. நம்மளுடைய நிறைய நேரங்கள் வந்து பயனில்லாத நேரம் தான் போயிட்டு இருக்கு. நம்முடைய பேச்சுக்களாக இருக்கட்டும், நம்ம வந்து செலவு செய்யக்கூடிய நேரங்களாக இருக்கட்டும், பயன் இல்லாமல் போயிட்டு இருக்கு. அது நம்ம கண்கூடா தெரியும். அதை கொஞ்சம் நம்ம குர்ஆனுக்காக வேண்டி கொஞ்சம் தியாகம் செஞ்சு நம்மளால ஏன் மரணம் செய்ய முடியாது? அது காலேஜ் படிக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து பிஸ்னஸ் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இவ்வளோ பெரிய இதாக இருக்கட்டும், கொஞ்ச நேரம் குர்ஆனுக்காக வேண்டி ஓதி என்னால் குர்ஆனை அழகாக ஓத முடியும், முதல் ஸ்டெப். அதை ஓதி நம்ம மனனம் செய்வதற்கு ஆர்வம் நம்மளே நம்மளை ஆர்வப்படுத்திக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் யாருக்கு கிடைக்கும்? இது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு அறிவிப்புல இக்ரஉல் குர்ஆன், முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், இக்ரஉ அல் குர்ஆன், குர்ஆனை ஓதுங்கள். மறுமை நாள்ல சொல்லப்படுமா குர்ஆனை ஓதுங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதுங்கன்னு சொல்றாங்க. இங்க ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமா, குர்ஆன் மறுமை நாள்ல வரும். ஷஃபீஅன், எப்படி வரும்? ஷஃபீஅன், அதாவது சிபாரிசு செய்யக்கூடிய, யார் அதை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியதா வருமா. இக்ரஉ அஸ்-ஸஹராவீன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஜஹராவீன், ஜஹராவீன் சொன்னா ஒளிமிக்க வெளிச்சமிக்க அந்த இரண்டு விஷயங்களை ஓதுங்க. என்ன ரெண்டு, எந்த ஒளிமிக்க இரண்டு விஷயங்கள்? சூரத்துல் பக்ரா, சூரத்து ஆல இம்ரான். ஃபஇன்னஹுமா தஅதியானி யௌமல் கியாமா, அந்த இரண்டு சூறாக்களும் மறுமை நாள்ல வருமா. கஅன்னஹுமா கமாமதான், மேகத்தை போல வருமா. அவு கஅன்னஹுமா கயாயதான், அதுவும் மேகத்தை, ரெண்டு மேகத்திற்கு இரண்டு வார்த்தைகள் சொல்றாங்க. அல்லது அவு கஅன்னஹுமா ஃபிர்கானி மின் தீரின் சாஃபி, பறவைகள் ரெக்கைகளை விரித்து கொண்டு வானங்களில் அவர்களுக்கு மேகத்தை நிழலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு இருக்கும். யாருக்கு? இந்த இரண்டு சூறாக்களும் அந்த அளவுக்கு மேல இருக்குமா. இக்ரஉ சூரத்துல் பக்ரா, சூரத்துல் பக்ராவை ஓதுங்கள். ஃபஇன்ன அஹ்தஹா பரக்கா, அதனை ஓதக்கூடியவர்களுக்கு பரக்கத் இருக்கின்றது. வ தர்கஹா ஹஸ்ரா, அதனை விடக்கூடியவர்களுக்கு நஷ்டம் இருக்கின்றது. தர்கஹா ஹஸ்ரா வலா தஸ்ததீஉஹா பத்தலா, சூனியக்காரர்கள் அதனை தோற்கடிக்க முடியாது. என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னா, அதனை ஓதுங்க, வீட்டில் ஓதுங்க, வீட்டில் ஓதிங்கன்னா உங்களுக்கு பரக்கத்து இருக்கு. அதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பரக்கத்து இல்லை, நஷ்டங்கள் இருக்கு. சூனியக்காரர்கள் சூனியம் வைக்கிறாங்க பாருங்க, அவர்களுக்கு இதுல இருந்து பாதுகாப்பு, அதாவது இது ஓதுனா அதுல இருந்து பாதுகாப்பு. ஒருத்தருக்கு வந்து சூனியம் வைக்க வைக்கப்படுது அல்லது அவருக்கு வந்து ஒரு விதமான ருக்கையா பண்ண வேண்டியது இருக்குன்னா சூரத்துல் பக்ராவே ஓதுன்னு சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இவ்வளவு ஹதீஸ்கள் இருக்கின்றது. இந்த ஹதீஸ்கள்லாம் எதுக்கு இருக்கின்றது? ஆர்வப்படுத்துறதுக்கு. எதுக்கு நம்ம இந்த ஹதீஸ் எல்லாம் படிக்கிறோம்? எதுக்கு நம்ம ஆர்வப்படுத்துறதுக்கு? அப்படி நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, நம்முடைய பிள்ளைகளை வந்து ஆர்வப்படுத்தி இந்த மதரசால சேருங்க இன்ஷா அல்லாஹ் பிஇத்னில்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நிய்யத்தை வந்து இஹ்லாஸ், அவனுடைய முகத்திற்காக வேண்டி, அவனுடைய பொருத்தத்திற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த முயற்சியில ஈடுபடுத்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு முயற்சியை வெற்றிகரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கணும். அதற்காக வேண்டி இந்த நேரத்துல, அதே போல ரமலானுடைய இந்த நேரத்துல உங்களிடமும் அனைத்து மக்களிடமும் துவாக்களுடைய முக்கியமான ஒரு வேண்டுகோள் இருக்கின்றது. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.